ஆண் சிறுவர்களுக்கு ஒரு பெண் இமாமத் செய்யலாமான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒன்று. இந்த மாதிரியான நிலை எப்போ ஏற்படும் அப்படின்னாக்கா, ஒரு பெண் ஆலிமாவாக இருக்கக்கூடியவங்க வந்துட்டு மக்தப் மதரசால சிறுவர் சிறுமியர்களுக்கு ஓதி கொடுக்கும்போது ஒரு ஜமாத் தொழுகை தொழக்கூடிய நேரம் வருதுன்னு சொல்லிட்டு அவங்க இமாமா நின்று தொலை வச்சாங்க அப்படின்னா பின்னாடி இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கும் அது வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி ஆகும், அவங்க கற்றுக்குவாங்க அப்படிங்கிற அடிப்படையில் தான் அது கேட்கப்படுது. ஆனால் இது குறித்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எப்படி வழிகாட்டியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதாவது ஒரு தொழுகையில் சஃப்புங்கிறது எப்படி அமையணும் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இது புகாரினுடைய எழுநூற்றி இருபத்தி ஏழாம் இலக்கத்தில் உள்ள ஒரு ஹதீஸு. கால சல்லைத்து அனவ யத்தீமு, அனஸ் இப்னு மாலிக் அவர்கள் அறிவிக்கிறாங்க. அனஸ் வந்துட்டு சிறுவராக இருந்தாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் சிறுவராக தான் இருந்தாங்க. அவங்க சொல்கிறாங்க, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் என்ன செஞ்சோம்னா, நானும் ஒரு அனாதை சிறுவரும் என்ன செஞ்சோம்னா தொழுதோம் அப்படின்ட்டு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க. ஃபி பைத்தினா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாமா நிற்கிறாங்க. அவர்களுடைய அனஸ் அவர்களுடைய வீட்டில் வந்துட்டு என்ன செய்கிறாங்கனாக்கா, அனஸ் அவர்களும் இருக்கிறாங்க, அவருடைய ஒரு மற்றொரு அனாதை சிறுவர், ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றி தொழுகிறாங்க. அதற்கு பிறகு வ உம்மி உம்மு சுலைமின் ஹல்ஃபனா, என்னுடைய தாயார் உம்மு சுலைம் அவர்கள் எங்களுக்கு பின்னாடி நின்று கொண்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி அனஸ் இப்னு மாலிக் அறிவிக்கிறாங்க. அப்போ சஃப் இங்கே தெளிவாக காமிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னாக்கா, சிறுவராக இருந்தாலும் சரி அவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா பெண்களுக்கு முன் இருக்கக்கூடிய வரிசை அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. பொதுவாக இப்போ எப்படி இருக்கும்னாக்கா, பெரியவர்களாக இருக்கக்கூடியவங்கெல்லாம் முதல் வரிசையில் வந்துடுவாங்க. முதல் வரிசையெல்லாம் ஃபுல் ஆயிடுச்சு. அப்புறம் ரெண்டாவது வரிசையில் சிறுவர்கள் நிறுத்தப்படணும், அதற்கு பின் வரிசையில் பெண்கள் நிறுத்தப்படணும் அப்படிங்கிறத மார்க்கத்தில் சொல்லப்பட்ட வழிமுறை. இதில் இந்த ஹதீஸ் நம்மளுக்கு என்ன தெளிவாக விளங்குது அப்படின்னாக்கா, நீங்கள் கேட்கக்கூடிய இந்த ஆண் சிறுவரை குறித்து இதில் தெளிவாக வந்துடுது. அதனால வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு சிறுவர்கள் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரையும் ஒரே சஃப்ல, இல்லை சின்ன சிறிய பையன் தானே, அதுவும் அவங்களுடைய சொந்த பையன் தானே அப்படின்னு சொல்லி ஒரே சஃப்ல நிற்க வச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொலை வச்சாங்களா? கிடையாது. ரெண்டு சிறுவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடி நிற்க வச்சுட்டு அதுக்கு பின்னாடி தான் என்ன செய்கிறாங்க, பெண்ணை வந்து நிறுத்த வைக்கிறாங்க. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களை நிறுத்த வைக்கிறாங்கிறனால அப்போ இந்த வரிசை முறையை உடைக்கிற மாதிரி ஆயிடும். இப்போ நம்ம இமாமத்து செஞ்சாங்க அப்படின்னாக்கா பெண்ணா இருக்கக்கூடிய முன்னாடி நின்று சிறுவர் பின்னாடி போயிட்டாங்கன்னா இந்த இந்த ஒரு வரிசை அமைப்பு நபிசம் சொல்லிக் கொடுத்த அந்த வரிசை அமைப்பு வந்து உடைந்து விடும் அது அப்படிங்கிற காரணத்தினால நபிசம் காட்டி தருவதற்கு மாற்றமாக அமைந்துடும் அப்படிங்கிற காரணத்தினால அப்படி நம்ம செய்வது கூடாது. மாறாக அவர்களுக்கு தனிப்பட்ட அளவுல அவங்களுக்கு என்ன செய்யலாம்னா அந்த துவாக்கள் சொல்லிக் கொடுக்கறதாகட்டும், அந்த எப்படி தொழுகணும் அப்படிங்கிறதெல்லாம் தொழுகை ஃபர்ல் தொழுகை அல்லாத நேரத்தில் நாம் என்ன செய்யலாம்னா அவர்களுக்கு வந்துட்டு சொல்லிக் கொடுக்கலாம். தொழுகையாகவே நாம் வந்துட்டு தொழ வைக்கும் பொழுது ஒரு ஆண் சிறுவர் பின்னாடி இருக்கக்கூடிய வகையில் நாம் தொழ வைப்பது என்பது கூடாது.